நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. லக்கணாதிபதி பத்தில் அமர்ந்தால் சுயதொழில் செய்யலாமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பொதுவாகவே லக்கணாதிபதி ஒரு ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக லக்கணாதிபத்தில் அமர்ந்துவிட்டால் சொல்லவே வேண்டாம், அவர்களுக்கு சுயதொழில் சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். சரி, பத்தில் லக்னாதி இருந்தால் சுயதொழில் செய்யலாமா, அப்படி செய்தால் ஜெயிக்க முடியுமா என்று கேட்டால், கண்டிப்பாக லக்னாதி பத்தில் இருந்தால் சுயதொழில் செய்வதற்கான எண்ணம், ஆர்வம், விருப்பம், லட்சியம் கூட இருக்கும், குற்றமில்லை. ஆனால் லக்னாதிபதி பத்தில் அமர்ந்து பத்தாமதி பலமாக இருந்து விட்டால், உதாரணத்துக்கு அந்த பத்தாமதி பத்திலே இருக்கிறது, லக்கணத்தில் இருக்கிறது, நான்காம் இடத்தில் இருக்கிறது, அல்லது ஏழாம் இடத்தில் இருக்கிறது, அல்லது தனலாபத்தில் இருக்கிறது, இது மாதிரி திரிகோணத்தில் இருக்கிறது, இப்படி அமைந்து விட்டால் அவருடைய எண்ணம், விருப்பம், ஆர்வம், லட்சியம் வெற்றி பெறும். இதில் மாற்று கருத்து இல்லை. கிரகத்துடைய பலத்தை அனுசரித்து அவருடைய வளர்ச்சி இருக்கும். ஆட்சியாக இருப்பது, உச்சமாக இருப்பது, திக்பலமாக இருப்பது, சுபர்கள் சேர்வது, பார்ப்பது, இந்த அளவீடுகளில் எப்படி அமைகிறதோ அதற்குரிய பலனை அந்த ஜாதகன் அனுபவிப்பான். இது நிச்சயம். அதே நேரத்தில் லக்கணாதிபதி பத்தில் அமர்ந்து பத்தாம் அதிபதி கெட்டுவிட்டால், அதாவது ஆறு எட்டு பல் மறந்துவிட்டால் அந்த ஜாதகன் சுயதொழில் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பெரும் நஷ்டத்தையோ இழப்பையோ சந்திக்க வேண்டி வரும். சுயதொழில் செய்வாங்க. இப்போ ஜோதிடம் கேட்க போனால், இப்போலாம் வந்து ஜோசியர் ஜாதகம் பார்க்க போனால் ஜோசியரை விட ஜாதகர் கேள்வி கேட்க இவரும் கேள்வி கேட்கிறார் ஜோசியர், எதுக்காக வந்திருக்கிறீங்க, ஹோட்டலில் வந்து மெனு கேட்குற மாதிரி. அதனால் சுயதொழில் செய்கிறதுக்கான எண்ணம் ஜாதகருக்கு வாடிக்கையாளர் இருந்தால் கூட அதற்கான கிரகம் விதிக்கிறதா என்று பார்த்து விட்டு தான் அவருடைய கேள்விக்கோ அல்லது நம்முடைய கருத்துக்கோ வலிமை சேர்க்க வேண்டும். இன்று பலர் எதிராளி கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்கிறார் தவிர யாரும் பலன் சொல்வதில்லை. இந்த பழக்கத்தை மாற்ற வேண்டும். சரி, ஒரு உதாரணம் ஜாதகம் பாருங்கள். அதாவது சுயதொழில் செய்கிறதுக்கு ஆசைப்பட்டு செய்து பெரும் இழப்பை சந்தித்த ஒரு ஜாதகம், அவசக்திக்கேற்ப இழப்பை சந்தித்த ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம் தான். பன்னிரெண்டு ஸ்க்ரீனில் பாருங்கள், பன்னிரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று பத்து முப்பத்தஞ்சு பிஎம். இவர் நட்சத்திரம் பார்த்தீங்களா, பூர நட்சத்திரம். பாதம் வந்து இரண்டாம் பாதம். பேப்பரில் பார்க்க வேண்டிய ராசி வந்து சிம்ம ராசி பார்க்கணும். லக்கணம் வந்து தனுசு லக்கணம். ஆரம்பத்தில் பிறக்கும்போது சுக்கரசு வந்து பதினோரு வருஷம் நாலு மாதம் இருபது நாள். லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் கேது, லக்கணத்துக்கு ஐந்தில் சூரியன் செவ்வாய், லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் புதன், லக்கணத்துக்கு எட்டில் ராகு, ஒன்பது சிம்மத்தில் சந்திரன், பத்தாம் இடத்தில் சனி பகவான் குரு பகவான். இவர் பாருங்கள், பிறக்கும்போது சுக்கரசு பிறந்திருக்காரு. சுக்கரசு வந்து பதினோரு வருஷம், சூரிய ஒரு ஆறு, சந்திரன் பத்து, செவ்வாய் இப்போ நடப்பு ராகு திசையில் புதன் பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னாதி குரு பகவான் பத்தில் அமர்ந்திருக்கார். சுயதொழில் செய்யறதுக்கான ஆர்வம் விருப்பம் அதிகமாக இருக்கும். இவருக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சது. அரசு உத்தியோகத்தில் ஓட்டுநர் பணிபுரிந்து வாய்ப்பு கிடைச்சது. இவர் பிடிக்குன்னு சொல்லிட்டு போகலை. சில நாட்கள் சில மாதங்கள் போனார், அப்படி ஆஃப் ஆகி விட்டார். சரி, அதுக்கான கிரயம் இருக்கிறது. இப்போ சுயமாக செஞ்சு சொல்கிறதுக்காக சொந்தமாக வண்டி வாக வாகனம் வாங்கி ஓட்டி நஷ்டப்பட்டு பெருங்கடனுக்காளாகி சொந்த வீட்டை விற்க வேண்டிய சந்தர்ப்பம். இவர் சாதாரண நபராக இருந்தாலும் வீடு விற்று கடன் அடைச்சார். சுயதொழிலுக்கு ஆசைப்பட்டு இறங்கி செய்து நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சொத்தை விற்று இன்று சம்பளத்துக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கார். வாகன தொழில் செஞ்சிட்டு இருக்காரு, டிரைவராக போய்கிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு அருமையான வாய்ப்பு வந்தது, அரசு பணிக்கான வாய்ப்பு வந்தது. அடியன்னு சொன்னோம், கேட்கல. காரணம் கேட்டிங்களா, இவருடைய லக்னாதி பத்தில் இருக்கிறனால சுயமாக செய்யணும் செய்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. சரி பாருங்கள், ஒரு பாருங்கள், அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலும் பத்தாம் அதிபதியும் பதினோராம் கெட்டு போயிட்டாவே சுயதொழில் செய்யக்கூடாது. பாருங்கள், ஒரு பாடல், அற்புதமான பாடல், நவீன சிந்தாமணி ஒரு பாட்டு இருக்குது. பத்தினுக்குரியகோள் பதிங்கிற ஈராறு எட்டில் சத்தியத்தோடு நீதி சமதர்ம நோக்காய் பாரில் நித்தம் உழைத்த போதும் பற்றிய பலனை மற்றார் சுவைத்திருப்பார். இவர் பரிதுவன் பாட்டு இருக்கு, அருமையான பாட்டு. பத்தினுக்குரிய கோல் பதுங்கிட ஈராரெட்டில் சத்தியத்தோடு நீதி சமதர் நோக்காய் பால் நித்தம் உழைத்த போதும் நேர்மையின் பலனை மாற்றார் பற்றி சுவைத்திருப்பார் அன்னார் பரிதவித்துள்ளார் மாதிரின் பாட்டு. நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது பாட்டு, அருமையான பாடல், நவீன சிந்தாமல் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்த அதிபதி ஆறு எட்டு பலன் மறைஞ்சிட்டாலும் லாபாதிபதி கூடிட்டாலும் அவர் கண்டிப்பாக சுயல் செய்யக்கூடாது. செய்தால் வருவது போல் இருக்கும், வராது. கிடைப்பது போல் இருக்கும், கிடைக்காது. ஜெயிப்பது போல் தோணும், ஆனால் ஜெயிக்க மாட்டாங்க. இது அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. இந்த ஜாதகருக்கு சுயதொழில் உங்களுக்கு ஆகாது, செய்ய வேண்டாம்னு சொல்லி மீறி செய்து நஷ்டப்பட்டார், கஷ்டப்பட்டார், சொத்தை வித்துட்டார், இன்று சம்பளத்தை போயிட்டுருக்கார். அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பழைய நூல் பாட்டு பாருங்கள். இந்த பால் சொல்லி தான் சொன்னோம். ஏன்னா வாழும் சுங்கன் வளமிகு மாலவன் தனித்துமே கூடி ஆறில் மேலும் எத்தலத்தில் நின்ற போதும் மற்றவர் காணாவிடில் வீழும் மன்னவனாய் வாழ்வான் வாகன தொழிலும் உள்ளோன் நாளும் முளைத்து வாழ்வான் கண்டாய் மன்னான் பாட்டிருக்கு. அருமையான பாடல் தான். இதுக்கு என்ன அதுன்னு கேட்டிங்கன்னா, சுங்கனும் சுங்கன சுக்கிரன், சுக்கரனும் புதனும் கூடி ஆறில் மறைஞ்சு, ஆறில் இருக்கணும், அல்லது வேறு எங்கேருந்து மறையலாம், மறைஞ்சு இருக்கணும். பொதுவாக சுக்கரனும் புதனும் கூடி ஆறு எட்டு பேரில் மறைஞ்சு இருக்கணும். மறைஞ்சு எந்த சுபகரம் பார்த்தாலும் கூட பா சுபகரம் பார்த்துட்டா மன்னவனாக வாழ்வான். மன்னவனுக்கு மன்னவனா அரசு படி அரசு பண்ணி இருப்பான். அது வாகன தொழில் இந்த ஜாதகருக்கு அமைஞ்சது. ஆனால் விதி யாரை விட்டது? லக்னாதி பத்தில் இருக்கிறனால கவர்மெண்ட் ஜாப் பெரிய விஷயம் தெரியல, வேலையை விட்டு வந்துட்டார். அப்புறம் சுயமாக வண்டி ரெண்டு வண்டி போட்டார், மூணு வண்டி போட்டார், நாலு வண்டி போட்டார், கொஞ்ச நாள் ஓட்டினார், நஷ்டப்பட்டார், வண்டி பூரா விற்றுட்டார். இப்போ சம்பளத்துக்கு போயிட்டுருக்கார். அது பாட்டு பாருங்கள், அற்புதமான பாட்டு பாருங்கள். அதாவது வாழும் சுங்கன் வளமிகு மா மாலவன் தனித்துமே கூடி ஆறில் மேலும் எத்தலத்தில் நின்ற போதும் மற்றவர் கண்டிட்டால் வீழும் மன்னவனாவான் வாகன தொழிலும் உள்ளோன் நாளும் உழைத்து வாழ்வான் கண்டை மண்பான். ஜா ரெண்டாக பிரித்து பாட்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் சுக்கரனும் சந்த சுக்கரனும் புதனும் கூடி மறைந்து விட்டான். குறிப்பாக ஆறில் இருந்துட்டான். அவருக்கு அவரை சுபக்கரம் பார்த்துட்டா மன்னவனான். இப்படி ஒரு குரு பார்த்துருக்கார். குரு பார்த்து ஒன்பதாம் மாதிரியே பார்க்குறார் குரு பகவான். ஆனால் வக்கர குரு, சனி வக்கரம், சனிபானு வக்கரம், குரு வக்கரம். அப்படி பார்த்து அரசு பதவி கிடைச்சி விட்டார். அப்போ லக்னாதிபதி ஜாதகம் வக்கரமாக இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலனை கூட இவங்க மறுத்துடுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. யோகமே அவங்க கிடைச்சாலும், ஒரு பொருளே கிடைச்சாலும், ஒரு பதவியே கிடைச்சாலும், எது கிடைச்சாலும் அதை வந்து தக்க வச்சுக்க மாட்டாங்க. கிடைச்சதை மீண்டும் இழந்துருவாங்கிறதுக்கு இந்த பாஜா உதாரணம். இவருக்கு லக்கணாதிபதி பத்தில் வந்து வக்கரம் பெற்றதுனால அரசு பதவி கிடைச்சும் பயன்படுத்த முடியல, வேணான்னு உதறிட்டு வந்துட்டார். இன்று சுயதொழில் செய்து நஷ்டப்பட்டு இப்போ சம்பளத்தை போயிட்டுருக்கார். இப்போ அடுத்து பாருங்க, அப்படியே போன பாருங்க, என்ன சொல்றாரு பாரு, நாளும் உழைத்து வாழ்வான் கண்டாய். அவ்வளோதான், வேறு வழி இல்லை. கூலிக்காரனாக இருக்கிறதுக்கு, அதாவது சம்ப சாதாரண வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் ரெண்டு இப்போ என்ன சொல்றது, நீ மன்னவனாக இருப்பேன்னு சொல்லுது. ஜாதகருக்கு வந்து லக்னாதிபதி மட்டும் பலமாக இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு அரசு ஊழியர் தான், இன்றைக்கி அதிகாரியாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் லக்னாதி கெட்டு போனதுனால, அதாவது வக்கரம் அடைஞ்சதுனால இரண்டாவது வக்கரமாக இவரோட பேச்சாலையும் செயலாலையும் கிடைச்ச வேலையை விட்டுட்டு சுயதொழில் செஞ்சு அதுவும் பாதிக்கப்பட்டு இந்த சம்பளத்துக்கு போயிட்டுருக்கார். இது வந்து பாடல் எப்படி பாருங்கள், இவர் வந்து கண்டிப்பாக கிடைச்ச வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டு இப்போ சம் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறது விதி சொல்லியாச்சு. முதல் பாடம் என்ன சொன்னோம், இவர் வந்து சம்பளக்காரர் தான், இவர் உழைப்போகிற மற்றவங்க நினச்சிடுவாங்கன்னு சொல்லியாச்சு ஒன்று. ரெண்டாவது பாடம் என்ன சொல்லுங்க, என்ன என்ன ரெண்டாவது பாடல பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகம் மன்னவன வாழ்க்கை தகுதி பெற்றவன் தான். ஆனால் சுபக்கரம் பார்த்தாலும் கிரங்கு கிரகங்கள் பலவீனமாக இருந்துட்டா அந்த ஜாதகனுக்கு சொன்ன பலன் நடக்காது அப்படிங்கிறது பாயிண்ட். அதடி பார்த்தா ஒரு வேலை கிடைச்சி பயன்படுத்த முடியல. அது காரணம் லக்னாதி வக்கரம் பெற்றது ஒரு காரணம், இரண்டாவது வக்கரம் பெற்றது ஒரு காரணம். இப்போ அது மட்டும் இல்லாமல் நடப்பு திசா பார்த்தீங்களா ராகு திசையாக போச்சு. ராகு வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் மறைவு, அட்டமத்தில் ஒரு ராகு திசையில் அவமானப்படுறது, அபதாரம் கட்டுறது, பொருள் விரயம் பண்ணுறதுல வாய்ப்பு கொடுக்கும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்களா இவருக்கு பார்த்தீங்களா லக்கணத்துக்கு நான்காம் அதிபதியும் ராசிக்கு நான்காம் அதிபதியும் சம்மந்தப்ப சட்டாட்டமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து வாகன தொழில் செஞ்சு வா வீட்டை விரயம் பண்ணிடுவாங்க. இவருக்கு வாகனத்தில் ஒத்த ஒட்டாத காரணம் கேட்டால் லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி ராசிக்கு நாலாம் அதிபதியும் சம்மந்தமே இல்லை. இப்போ ராசிக்கு நாலாம் அதிபதி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து செவ்வாய், அவர் வந்து எங்கே இருக்கிறாரு? மேசத்தில் இருக்கார். லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி யார்? குரு பகவான். அவர் கன்னியில் இருக்கார். கன்னியில் இருக்கிற குருவுக்கும் மேச குருவுக்கும் தொடர்பு இல்லை. அப்போ என்ன ஆகும்? இவருக்கு வாகனம் ஒட்டாது, வாகனத்தில் சுயமாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஒன்றும். ரெண்டாவது, அப்படி செஞ்சாருன்னா கட்டடத்தையோ அல்லது காலிமனையோ அல்லது வீட்டையோ விற்கிற மாதிரி இருக்கும். இவர் வீட்டை வித்தாச்சு சுயதொழில் செஞ்சு. நான்காம் அதிபதி அளவா நான்காம் வீடு ஒன்று வாகனத்தை கொடுத்தா வீட்டை கெடுத்துறோம். இவர் வாகனத்தை கொடுத்து வீட்டையும் கெடுத்துருச்சு, வாகனம் கெடுத்தாச்சு, இப்போ சம்பளத்துக்கு போயிட்டுருக்கார். ஆக ஒரு ஜாதகத்தில் சுயதொழில் லக்னாதி பத்தில் வந்தால் சுயதொழிலுங்கிற வார்த்தையை கண்டிப்பாக அப்படி நம்பி செயல்பற்றாதீங்க, மாட்டிக்குவீங்க. லக்னாதி பத்தில் அமர்ந்தாலும் பத்தாம் அதிபதி கெடாமல் இருக்க வேண்டும். ஒரு ஜாதகருக்கு சுயதொழிலுக்கான சூத்திரமே லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் சம்பந்தப்பட்டு பலம் பெற்றால் மட்டுமே அந்த ஜாதகர் சுயதொழில் செய்ய வேண்டும். ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் சட்டாட்டமாக இருந்தாலும் கிரகங்கள் மறைந்திருந்தாலும் பலன் தராது. இவர் பாருங்க, சுயதொழில் செஞ்சதுக்கு என்ன காரணம்? இன்னொரு சூட்சம் பார்த்தீங்கன்னா சந்தனுக்கு பத்து சுக்கிர ஆட்சி. இவர் பாருங்க, சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு பத்தாம் சுக்கிரன் ஆட்சி. அவர் பத்தாம் ஆட்சி பெற்றார். ஆனால் பத்தாவது ஆட்சி பெற்றாலும் லக்னாதிபதி ராசி அபி ச சூரியனோட தொடர்பு இல்லை. சூரியன் எங்கே இருக்கார்? பன்னெண்டில் இருக்கார். அப்போ ஒன்று பத்து தொடர்பு இல்லை. ரெண்டு இரண்டு பத்து சம்மந்தப்பட்டிருக்குது, ஆனால் ஒன்று தொடர்பு இல்லை. இப்படி லக்கணத்துக்கு பார்த்தாலும் ராசிக்கு பார்த்தாலும் ஒன்று இரண்டு பத்து பதினொன்று ஆகிய தொடர்பு இல்லாமல் இருந்தால் சுயதொழிலுக்கு போகக்கூடாது. லக்கணாதிபதி பத்தில் அமர்ந்தாலும் பத்தாமதி ஆட்சியை பெற்றிருந்தாலும் லக்கணாதிபதிக்கு பத்தாம் தொடர்பு இல்லைன்னா அந்த ஜாதகரோட அமைப்பு சுயதொழிலுக்கு போகக்கூடாது. இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் வந்து பத்தாம் அதிபதி மறைவு, லாபாதிபதி மறைவு. அப்படி மறைஞ்சதுனால சுயதொழில் ஜெயிக்க முடியல. குரு பகவான் பார்த்தாலும் வக்கர குரு போனதுனால அவர் தன்படி செய்ய முடியல. எந்த ஒரு ஜாதகருக்கு லக்கணாதி நீசமடைந்தாலும் அஸ்தமடைந்தாலும் வக்கரம் பெற்றாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அவர்களே தட்டி கழித்துள்ளார்கள். ஏற்றுக்கொள்ளவோ பொறுத்துக்கொள்ளவோ அதை வைத்து மேன்மைக்கிறதுக்கு அவங்களால் முடியாது. அதாவது கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்த தெரியாத நபரில் மாறிடுவாங்க. ஆக ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி பத்தில் இருந்தால் சுயதொழில் செய்யலாம் என்ற எண்ணத்தோடு வாடிக்கையாளர் வந்தால் மற்ற துணை விதிகளை பார்த்து பலன் கூறி அவர்களை ஜெயிக்க வைங்கள் அல்லது தோக்க வைக்காமல் இருங்கள் என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.